விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெல்லும் சனநாயகம் மாநாடு சனவரி 26 திருச்சியில். அனைவரும் வாரீர்.
இந்த படத்தை எடுத்த ஜெயக்குமார் அவர் வந்து என்னுடைய நண்பர். எனக்கு வந்து அந்த படம் வந்து எனக்கு உண்மையிலே பெருமையாக இருந்தது. இந்திய வானில் ஒளிர்ந்த ஒரு நட்சத்திரம், அதற்கு நீல வண்ணம் கொடுக்கணும்னா அதுக்கு அம்பேத்கர் தான். அப்போ நம்மளோட சேர்ந்து நின்னா முன்னாடி ஒரு எதிரி நிற்கிறான்டா, நீயும் டிப்ரெஸ் கிளாஸ் தான், நீயும் ஒடுக்கப்பட்டவன் தான், வா வந்து சேரணும். ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷனுங்கிற பேரை கூட பேக்வர்ட் கிளாஸ் ஃபெடரேஷன் மாற்றிக்கலாங்கிற அளவுக்கு அம்பேத்கர் அந்த ஐக்கியத்திற்கான முயற்சியை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தார். இந்த படம்
அந்த பொண்ணு வந்து தலித் ஜாதியா காட்டுறாங்களா இல்ல ஆதிக்க ஜாதியா காட்டுறாங்களா?
அந்த ரயிலின் ஒலிகள் பாட்டு இருக்குல்ல, அதில் வந்து உன் ஊர் தாண்டிடும் ரயில் பாலம் மேல் என் பூமி முடிந்து விடுதே அப்படிங்கிற வரி வந்து அது யாருன்னு சொல்லுது. மோகன்ஜிக்கு பாடம் எடுத்துருக்கு.
இந்த படம் அரசியல் படம் அப்படின்னு பார்க்கலாமா இல்ல அரசியல் போதனையா போயிட்டு இருக்குதா?
அப்போ பரஸ்பரம் இன்னொருத்தர் வலிக்கு நம்ம கவலைப்படும் பொழுதுதான் நம்ம வலியை இன்னொருத்தர் புரிஞ்சுக்க முடியும். ஏன் பிரச்சனை ஏன் பிரச்சனை அப்படின்னு இல்லை, உன் பிரச்சனை தனியாக எதுவுமே கிடையாது சொசைட்டியில். டைரக்டரா இவர் ஏன் முக்கியமானவர் ஜெயக்குமார் அப்படின்னு கேட்டால், படத்தினுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு கேட்டால், எனக்கு ஒரு வரி ஒரு டயலாக் வந்து முக்கியமானப்படுது. மோகன்ஜியை பார்த்தா என்ன செய்யணும்?
என்ன சொல்லிருக்காரு?
அதாவது முறைக்கிறவனை பார்த்து சிரிடா, அது பயங்கரமான டயலாக்.
அது ஒரு டைலாக் ஞாபகம்.
நீ ஒன்றும் இல்லை, முறைக்கிறவனை பார்த்து சிரிடாங்கிறது நீ அடிபணிஞ்சு போன்ட்டு இல்லை, அவர்களே விலங்கு தன்மையில் வைத்திருக்கிற அந்த சமூகத்துல நாம வந்து இல்லை, நாம் வாழ தகுதியானவர்கள், நாமும் மனிதர்கள் தான் அப்படிங்கிற ஒரு உணர்வை cricket கொடுத்துருக்குது. இல்லை நீ நானும் ஒன்றா, நான் ஒரு பால் போட நீ அடிக்கலை அப்படின்னா அது அவுட்டு, நான் போடுற பால் நீ பிடிச்சிட்டு இங்க பின்னாடி ஸ்டம்பில் போட்ட நீ அவுட்டு தான் அப்படிங்கிற அந்த காமன் cricket ஃபீல்டில் என்ன நடந்தது? இப்போ வந்து ஹேமங் பதானி போறாரு, இன்னும் பல தமிழ் பெயர்கள் அல்லது தமிழ்நாட்டுக்காரங்கிற பெயரில் போறாங்க. அவங்களோட வராத அட்டாச்மெண்ட் நடராஜுக்கு ஏன் வந்தது? இந்த படம் இந்த இயக்குனரே ஒரு மிகப்பெரிய உயரத்துக்கு எடுத்துட்டு போவோம். அவர் எந்த உயரத்துக்கு போனாலும் இந்த சென்ஸை வந்து அவர் இன்டாக்டா வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு நண்பனாக என்னுடைய விருப்பம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
blue star படம் எப்படி இருக்குது, எப்படி ஃபீல் பண்ணுங்க? நட்சத்திரம் நகர்கிறது அப்படிங்கிற அந்த நட்சத்திரத்துல இருந்து இந்த பக்கம் ஸ்டார்னு ஒன்று வச்சு எடுத்துருக்காங்க. blue star எப்படி இருக்குது? அது கடும் விமர்சனத்துக்குள்ளாச்சு அது கம்யூனிஸ்ட் தோழர்கள் மத்தியில. இந்த படத்துக்கு நீங்க எப்படி ஆரம்பிக்கிறீங்க சொல்லுங்க.
நான் அந்த படத்துக்குள்ள blue star அப்படிங்கிறதே முதல்ல நட்சத்திரத்துக்கு வேற வேற வண்ணங்கள் வந்து நம்ம கற்பனையில் நேர வேற கூட்டுக்கலாம். பட் ஆனால் இந்திய வானில் ஒளிர்ந்த ஒரு நட்சத்திரம், அதற்கு நீல வண்ணம் கொடுக்கணும்னா அதுக்கு அம்பேத்கர் தான். அம்பேத்கர் அப்படி இந்த சமூகத்துக்கு விட்டு சென்ற செய்தி என்ன அப்படின்னு கேட்டால், அம்பேத்கர் ஒரு இடத்துல சொல்றாரு, நான் வந்து எப்பவுமே கை நீட்டி அழைச்சிக்கிட்டு தான் இருக்கேன். இந்த பட்டியல் சாதி மக்களுக்கு இயல்பிலேயே நண்பர்களாக இருக்க வேண்டியவர்கள் இந்த சாதி அமைப்பின் ஏவல் நாய்களாக செயல்படுகிறார்கள்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறார்.
அப்போ நம்மளோட சேர்ந்து நின்னா முன்னாடி ஒரு எதிரி நிற்கிறான்டா, நீயும் டிப்ரெஸ் கிளாஸ் தான், நீயும் ஒடுக்கப்பட்டவன் தான், வா வந்து சேரணும். ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷனுங்கிற பேரை கூட பேக்வர்ட் கிளாஸ் ஃபெடரேஷன் மாற்றிக்கலாங்கிற அளவுக்கு அம்பேத்கர் அந்த ஐக்கியத்திற்கான முயற்சியை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தார். இந்த படம் அதை செய்கிறது, அதற்கான முயற்சியை செய்து நீங்கள் ஒரு கிரிக்கெட் ஃபீல்டை ஒரு உருவமாக வச்சுக்கிட்டு, ரயிலை உருவமாக வச்சுக்கிட்டு, ரயில்னு முதல்ல இந்தியாவில் அறிமுகப்படுத்தும் போது மார்க்ஸ் வந்து நீங்கள் கிராமத்தில் இந்த பிடிகளில் கிடந்த அந்த மக்களை வந்து அது விடுவிக்கும். ஸோ ரயில் குறியீடு எனக்கு அந்த ரயில், இந்த படத்தில் வர்ற ரயில் வந்து எனக்கு அதை நினைவுபடுத்துச்சு. அப்போ அந்த ரயில் வந்து நவீனத்தை அறிமுகப்படுச்சு இந்திய சமூகத்தில். அதுக்கு முன்னால் வரைக்கும் கிராமம் இருந்தது, கிராமத்தை பேணி காக்கிற சாதி இருந்தது, மேலே மன்னர்கள் வந்தார்கள் வென்றார்கள் அவனா இருந்தாலும் கிராமத்தில் வந்து இந்த புழுதி கூட பறக்கல, சாதி அமைப்பு அப்படி காக்கப்பட்டது. அதில் வந்து வெளியில முத முதல்ல எக்ஸ்போஸ் ஆகும்போது இப்போ வந்து நம்ம ஒன்றா இருந்தால் என்ன செய்ய முடியும், ஒரு சுவையை காமிக்கிறது இருக்குல்ல, the taste, அந்த டேஸ்ட் இந்த படத்தில் இருந்தது.
ஆக்சுவலி இந்த படம் வந்து 1990ஸ்ல வர்ற மாதிரி இருக்குது. அதோட காதல் கதையாகட்டும், இல்லை அந்த சூழலாகட்டும், ஈவன் அந்த கேரக்டர் எழுதுகிற பேனா கூட ரெனால்ட்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க, பின்னாடி விளம்பரங்கள், இது எல்லாமே கரெக்டாக 1990 வந்து கனெக்ட் பண்ணுதுன்னு கிளியராக தெரியுது. 1990ல வந்த படம் இப்போ இந்த சூழலுக்கும் அது பொருத்தமாக இருக்கிறது அப்படிங்கிறத உணர்றீங்களா?
இல்லை, 1919 அவர் வந்து ஒரு காலத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. அந்த வகையில் அது வந்து இன்னைக்குமே பொருந்துகிற படம் தான். மேபி இப்போ பெரியார் சொல்றார், நான் காலாவதியாக விரும்புகிறேன்னு பெரியார் சொல்றாரு. பழைய கதையாக இருக்கலாம். சரி, அந்த தோல் சிலை போராட்டம் அதை வந்து இன்னைக்கு நடத்த வேண்டிய தேவையில்லை, அது காலாவதியாக இருக்குது. ஆனால் இன்னுமே அந்த சமூகத்தில் கசடுகள் இருக்குது. அதை வந்து 92 ஒரு பிளாட்டாக வச்சுக்கிட்டு இந்த படத்தை எடுத்த ஜெயக்குமார் அவர் வந்து என்னுடைய நண்பர். எனக்கு வந்து அந்த படம் வந்து எனக்கு உண்மையிலே பெருமையாக இருந்தது. அந்த படத்தினுடைய ஆரம்பத்தில் அந்த கதை குறித்து பேசும்போதெல்லாம் நானும் அவருமே உரையாடி இருக்கிறோம். அவர் வந்து அதை சொன்னதை அவருக்குள்ள அந்த சென்ஸ் இருந்தது. நம்ம பிரிஞ்சு கிடக்குறோம், நம்ம எல்லாரும் சேரணும். அம்பேத்கர் தானே சொல்றாரு, எல்லா தலைவர்களும் நம்ம அதுக்கு தானே சொல்றாங்க. அந்த அர்ஜி வந்து அவர்கிட்ட எப்பவுமே உண்டு.
அப்படி என்ன சொல்ல வருது இந்த படம்? இந்த படத்தோட பிளாட் என்ன, கதை என்ன அப்படின்னு நீங்க சொல்றதா சொல்லுங்க.
படம் வந்து கிரிக்கெட்டை ஒரு டூலாக வச்சிருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், ஃபயர் இன் பேபிலோன்னு ஒரு டாக்குமெண்ட்ரி உண்டு. இந்த டாக்குமெண்ட்ரி வந்து வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர் கருப்பினத்தவர்கள் அவங்க வந்து அவங்க மீது கொடூரமான இன ஒடுக்குமுறை செலுத்தப்பட்ட பொழுதும் கூட அவங்க அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு அவங்களுக்கு உற்சாகம் தேவையில்ல. அவர்களே விலங்கு தன்மையில் வைத்திருக்கிற அந்த சமூகத்துல நாம வந்து இல்லை, நாம் வாழ தகுதியானவர்கள், நாமும் மனிதர்கள் தான் அப்படிங்கிற ஒரு உணர்வை கிரிக்கெட் கொடுத்துருக்குது. இப்போ வந்து ஆங்கில இனவெறியர்கள் அவங்கள வந்து வெளியில தோட்டங்கள்ல சுரண்டி கொண்டிருந்த பொழுது அவங்கள சமமான ஃபீல்டில் நீ நானும் ஒன்றா, நான் ஒரு பால் போட நீ அடிக்கலை அப்படின்னா அது அவுட்டு, நான் போடுற பால் நீ பிடிச்சிட்டு இங்கே பின்னாடி ஸ்டம்பில் போட்ட நீ அவுட்டு தான் அப்படிங்கிற அந்த காமன் கிரிக்கெட் ஃபீல்டில் என்ன நடந்தது, அது வந்து கற்பினத்தவர்கள் எவ்வளோ உற்சாகம் கொடுத்துச்சு. அதே மாதிரி இந்த கிரிக்கெட்டை கொண்டு வந்திருக்கிறாரு. நம்ம சேர்ந்து நின்னா என்ன, நம்மளை வந்து இப்போ அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்னு சொன்னா எல்லாரும் வெளியே போடா, எவனும் ஆகக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல.
அதை ஃபேஸ் பண்ணும்போது தான் அந்த ஒடுக்குமுறையே தெரியும். இங்கே நம்ம அரண்செய்யிலே ஒரு பேட்டி எடுக்கும்போது சிதம்பரம் தில்லை தீட்சிதர்கள் அவங்க வந்து ஒரு வன்னியர் சாதியை சேர்ந்த ஒருத்தரை வந்து அடித்து வெளி துரத்திட்டு இருக்காங்க. ஆறுமுகசாமிங்கிற ஒருத்தர் பாட்டு பாடுறதுக்கு வெளி துரத்தி, அவர் வன்னியர் தான். இப்போ அந்த ஒடுக்குமுறையை தீண்டாமை வன்கொடுமைகளை பிற சாதியாரும் ஃபேஸ் பண்ணும்போது தான் இது நம்மளையும் இப்படி தான் பார்க்குறாங்க, நம்ம இன்னொருத்தர் இப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறத புரிதலை கிரிக்கெட்டை ஒரு கருவியாக வச்சு அவர் ஏற்படுத்த முயற்சி செஞ்சிருக்கார். இந்த சூழல்ல இன்னைக்கு சாதி பெருமைகள் படத்துல ஒரு வசனம் போற போகல, டேய் இந்த பெருமை பேசியே தான் வீணா போறீங்கிற மாதிரி ஒரு வசனம்,
அந்த வசனம் மட்டும் இல்லை, இன்னொரு வசனமும் உண்டு. என்னைய பெரிய ஆளு பெரிய ஆளுன்னு சொல்லி என்னை வந்து படிக்க விடாம இப்படியே எங்களை நாசப்படுத்துறீங்களா அப்படிங்கிற ஒரு டைலாக்கும் வருது.
படிங்கடா படிங்கடா நல்ல இடத்துக்கு வாங்கடா அப்படிங்கிறது அபிலாஷை இருக்குல்ல, அது வந்து அனுபவிச்சவனுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஒடுக்கப்பட்டு சுரண்டி வச்சிருக்காங்க.
இப்படி பேசுறவர் வந்து ஒடுக்கப்பட்ட ஜாதியில இருக்கிறவர் இல்ல, ஊர்ல இருக்கிறவர் தான். அதாவது ஆதிக்க ஜாதின்னு சொல்றவர் அவரே வந்து ஃபீல் பண்ணி சொல்லுவாரு.
அதுல இன்னொன்னு, எனக்கு அது படத்தை பார்த்தபோது நான் எங்க ஊரு திருநெல்வேலியில குக்கிராமம் அந்த பகுதியில என் ஃப்ரெண்டு, அவன் பேர் ராஜீவ்காந்தி. ஆனால் நான் எப்பவும் சொல்லுவான், என்னை நினைவு வச்சிருக்கானா எந்த அளவுக்கு எனக்கு தெரியும் அப்படின்னு தெரியல. ஆனால் சின்ன வயசுல பார்க்கும்போது அவன் வந்து ராபின் சிங்கை நினைவுபடுத்துவான்.
முரட்டுத்தனமான விளையாட்டு.
வயக்காடு எப்படி இருக்குன்னு வச்சு பாருங்களேன், வயக்காடு வந்து இப்படி இப்படி தானே இருக்கும், உழாத வயக்காடு காஞ்சி கிடக்கிற நேரத்துல அதுல வந்து பறப்பான் ராபின் சிங் பறக்கும் மாதிரி.
ஆமா,
நான் கிரிக்கெட்ல ராபின் சிங்கை பார்க்கும்போது அவனும் சாயல்ல எப்படி இருக்கான், எப்படி பறக்கிறான், எப்படி டைவ் அடிச்சு கேட்ச் பிடிக்கிறான், அப்படி வேலை பார்ப்பான்.
முரட்டுத்தனமா வெறித்தனமா போய் விழுந்து விளையாடுறது.
ஆனால் அவன் வந்து கடைசியில் அவனுக்கு வந்து மேற்கொண்டு படிப்பு பெரிய அளவில் உதவிகள் கிடைக்காத போது அவன் டிராக்டர் ஓட்டிட்டு இருக்கான், ஏதோ ஒரு கவுன்சில் அந்த மாதிரி ஏதோ ஊர் அளவில் அப்படி இருக்கிறாங்க. அப்போ எத்தனை பேருடைய வாழ்க்கையை, நான் ஒருத்தர் நடைபாதை வாசி ஒருத்தரை போய் சந்தித்தேன், நம்ம அந்த மெரினா போகிற வழியில தான். அப்போ ஒருத்தர் என்ன சொன்னார், தம்பி நான் வந்து ஹேமங் பதானி தெரியுமா, அவனுடைய பேட்ச்மேட்டு, ஆனால் பாரு எங்கள் வாழ்க்கையை பாரு அப்படின்னு சொன்னார். அப்படி எவ்வளோ பேரோட வாழ்க்கை. கிரிக்கெட் யாரோடது, பிசிசிஐ யாரோடதுன்னு கேட்டால் அது வந்து cricket control of India, board of cricket control அப்படி இப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது யார் கையில் இருக்குது? அது வந்து ஒரு குறிப்பிட்ட பிராமின்ஸ் அல்ல பிராமின் பணியாத உயர் சாதிகள் கையில் இருக்குது அப்படிங்கிறத வந்து அந்த ஆதங்கம் இருக்குல்ல, இது வந்து இந்த படத்தை கிரவுண்டில் இருக்க எல்லாருக்கும் கனெக்ட் ஆகும். கிரிக்கெட்டை நம்ம பார்வையாளர்களாக வச்சு, கோக் பெப்சி ஆடுக்கான விளம்பர நுகர்வோர்களாக வச்சு நம்மளை சுரண்டுறாங்க. நம்ம அந்த இடத்துக்கு போனோம், இது இந்தியாவுக்கான கிரிக்கெட் போர்டு தானே, அப்போ எனக்கும் உரியது தானே, எனக்கான பங்கு எங்கடா அப்படின்னு கேட்குற மாதிரியான ஒரு படம். அந்த பங்கு கேட்கும்போது எல்லாரும் தான் கேட்கணும். இப்போ வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடராஜன் ஒரு நபர் வந்து கிரிக்கெட்ல போயிட்டு அவரை தமிழ் சமூகமே கொண்டாடிச்சு.
ஆமா, நம்ம ஊருக்காரர் திண்டுக்கல்ல இருந்து கிளம்பி போனவர்.
ஏன் இப்போ வந்து ஹேமங் பதானி போறாரு, இன்னும் பல தமிழ்நாட்டு தமிழ் பெயர்கள் அல்லது தமிழ்நாட்டுக்காரங்கிற பெயர்ல போறாங்க. அவங்களோட வராத அட்டாச்மெண்ட் நடராஜுக்கு ஏன் வந்தது?
நம்மள ஒருக்காரு.
நடராஜுக்கு ஏன்னா நடராஜுக்கு அவங்களுக்கு தோணாத ஒன்று நடக்க தோணுது, என் ஊர் மக்கள் பின்தங்கி இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் வேணும்னு தோணுது. அப்போ இங்கேருந்து போகும் பொழுது விளையாட்டோ இதர வளங்களையோ தன்னுடைய மக்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் வரும்ல. அந்த வேலை கிரிக்கெட் வந்து நமக்கு அந்நியமா இருக்குது இல்லை, ஆனாலும் கிரிக்கெட்டில் ஒரு கிரிக்கெட் எங்கே உயிர் வாழுதுன்னு கேட்டால் கல்லி கிரிக்கெட்டு ஒரு சின்ன கிரவுண்டில் அதுக்குள்ளே இருக்கிற அந்த சமூகத்தில் இருக்க கான்ஃப்ளிக்டை சேர்த்து தீக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு இந்த படம் பேசுது. அந்த வகையில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
இந்த படம் அரசியல் படம் அப்படின்னு பார்க்கலாமா, இல்லை அரசியல் போதனையா போயிட்டு இருக்குதா?
போதனைலாம் ஒன்றும் இல்லை, சொந்த வாழ்க்கையிலேருந்து நீ கற்றுக்க முடியும். நீங்கள் ஊரில் கிரிக்கெட்டு இதெல்லாம் நடத்தும் போது கிரிக்கெட் டோர்னமெண்ட்டில் சாதி, இந்த பஞ்சாயத்து சாதி எதில் இல்லை. நான் ஏற்கனவே இங்கே இப்போ நம்ம பலமுறை பேசும்போது சொல்லியிருக்கேன், சாதிங்கிறது இங்கே தீண்டாமைங்கிறது இந்தியாவை பொறுத்தளவு கிரிக்கெட்டை போல ஹாக்கியை போல ஒரு விளையாட்டு இவர்களுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அதையே அவர் வந்து ரிவர்ஸில் வச்சு இந்த விளையாட்டு வந்து தீண்டாமை எவ்வளோ கொடூரமானது அப்படின்னு பேசுறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. டைரக்டராக இவர் ஏன் முக்கியமானவர் ஜெயக்குமார் அப்படின்னு கேட்டால், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மோகன்ஜி படம் வந்துச்சு. அந்த ஆள் கிறிஸ்தவத்துக்கு வந்து இவங்க ஏமாற்றி கூப்பிட்டு போயிடுறாங்க. ஆனால் இதில் ஒரு வசனம் ஒரு பாசிங்கள, அதாவது பார்த்து ப்ரீச் பண்ணல,
ப்ரீச் பண்ணல. கரெக்ட். இந்த படத்துல இயல்பாவே நிறைய வசனங்கள், நிறைய காட்சிகள் வந்து
எதையுமே ப்ரீச் பண்ணல, எதையுமே ப்ரீச் பண்ணல. ஆனால் லேயராக அவர் வச்சிருக்கிறாரு. நீங்கள் வந்து தீண்டாமையில் ஆட்பட்டு கிடந்த நம்மளை, ஒரு வழி தவறிய மந்தையாக இருந்தவர்களை நம்மளை வந்து இவர் அரவணைச்சிக்கிட்டார். இவர்னா யாரு? இப்போ வந்து நேற்று ஒரு சும்மா காமெடி கிளிப் பார்த்தேன். ஒருத்தர் வந்து சொல்றாரு, பார் பண்ணுக்கும் டீக்காம மதம் மாறினான்னு நீ சொல்ற அப்படின்னு ஒரு அலிகேஷன் வைக்கிறல, அது வந்து இன்னொரு முனை கொண்ட துப்பாக்கி மாதிரி அந்த முனை. ஏன்னா மயனாண்டிங்களா, நீ அவனுக்கு பண்ணு டீ கூட கொடுக்காத நிலையில் நீ வச்சிருந்தனா உன்னுடைய இந்த செட்டப்பனுடைய யோக்கியதை என்ன அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறார். அது மோகன்ஜிக்கு உரைக்கிற, மோகன்ஜிக்கு பாடம் எடுத்துருக்கிறார்.
இந்த படம் வந்து ஆமா மோகன்ஜி மாதிரியான ஆட்களுக்கு இந்த படம்.
மோகன்ஜி மாதிரியான ஆட்களுக்கு பாடம் எடுத்திருக்கிறார்.
ஆக்சுவலி மோகன்ஜி மாதிரியான ஆட்கள் பெரும்பான்மையே இல்லை. இயல்பா பாத்தீங்கன்னா கிரிக்கெட் விளையாடும் போதும் கூட இந்த மாதிரி பசங்க ஈஸியா செட் ஆயிருவாங்க,
நட்பு இயல்பா சாதி கடந்து இருக்கும். அதுல வந்து மெல்ல அந்த வெளியில இருக்கிற சக்திகள் நீங்க பாத்தீங்கன்னா அந்த பசங்க வந்து ஒரு ஒரு ஊசலாட்டத்தோட இருக்கிறாங்க. யார் வேணாலும் அவங்கள வந்து மேனிப்புலேட் பண்ணிடுறாங்க. ஒரு அரசியல் சக்தி வர்றான், அவனுக்கு ஒரு ப்ராசஸ்க்கு டைம் தேவைப்படுது. இந்த டைரக்டர் வந்து இந்த பக்கம் நின்றுக்கிட்டு அவங்களெல்லாம் குற்றம் சுமத்தல. நீங்க பாத்தீங்கன்னா சாந்தனுவையும் ஹீரோவை தான் டைரக்ட் பண்ணி. இப்போ வந்து ஆரம்பத்துல இருந்தே ஒருத்தன் வந்து பியூரா இருக்கிறான், அவன் தான் ஹீரோ. shanthanu இந்த படத்துல ஒரு ப்ராசஸ்ல ஹீரோவா மாறுறாரு, எவால்வ் ஆகுறாரு.
கொஞ்சம் கொஞ்சமா மாறுவாரு. கரெக்ட். ஆமா,
மனித வாழ்க்கையிலே மனிதர்கள் அப்படிதான் எவால்வ் ஆகாங்க.
அது வந்து அந்த சீன்லயே நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு அவங்க வீட்டுல வந்து வட்டிக்கு கடன் பணம் வாங்க வரும்போதே பேர் சொல்லி கூப்பிடுவாரு.
அப்புறம் அம்மானு கூப்பிடுறான்.
கார்த்திக் செல்வனோட அம்மா வந்து இந்த டிரான்ஸ்ஃபார்ம் எப்படி வருதுன்னா ரெண்டு பேரும் நெருங்கும் போது புரியும் போது அந்த மாற்றம் வருது.
இந்த டிரான்ஸ்ஃபார்மேஷன் வந்து அதுல ஒரு ப்ராசஸ் என்ன இருக்குன்னு கேட்டா, நாம ஒரு போராட்ட களத்துல ஏதோ ஒரு களத்துல நாம் சமமாக பயணிக்கும் பொழுதுதான் இவனும் மனுஷன்தாங்கிற எண்ணம் வரும். அவனுடைய வலியை நம்ம புரிஞ்சிக்க முடியும். அப்ப பரஸ்பரம் இன்னொருத்தர் வலிக்கு நம்ம கவலைப்படும் பொழுதுதான் நம்ம வலியை இன்னொருத்தர் புரிஞ்சிக்க முடியும். ஏன் பிரச்சனை ஏன் பிரச்சனை அப்படின்னு இல்லை, உன் பிரச்சனை தனியா எதுவுமே கிடையாது சொசைட்டில. அதை வந்து ஒரு புரிதலோட அண்டர்ஸ்டாண்டிங்கோட செஞ்சிருக்கிறாரு. படத்தினுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு கேட்டா, எனக்கு ஒரு வரி ஒரு டயலாக் வந்து முக்கியமானப்படுது. மோகன்ஜியை பார்த்தா என்ன செய்யணும், அதுக்கு இது படத்துல வச்சிருக்காங்க. எச் ராஜாவை பார்த்தா என்ன செய்யணும், இதுல வச்சிருக்காங்க.
என்ன சொல்லிருக்காங்க?
அதாவது முறைக்கிறவனை பார்த்து சிரிடா, அது பயங்கரமான டயலாக்.
அது ஒரு டைலாக், அது ஞாபகம்.
நீ ஒண்ணும் இல்லை, முறைக்கிறவனை பார்த்து சிரிடாங்கிறது நீ அடிபணிஞ்சு போன்ட்டு இல்லை, நீ முறைக்கிறவனை பார்த்து நீயும் கோவப்பட்டு நீ பலவீனம் ஆயிடாத, நிதானமா இரு.
ஏதோ ஒரு மெத்தடு.
ஃபைட்டு பண்ணணும்னு சொன்னா நிதானம் தேவை. அதுல ஒவ்வொரு டேய் கோவப்பட்டா நீ வந்து நிதானம் இழந்துருவ அப்படின்னு ஒரு காதலி சொல்ற, அதனால நீ தோத்து போயிடுற, கோவப்படாதடா, நிதானமா ஹேண்டில் பண்ணு, நிதானம் தான் அவனை ஜெயிக்க வைக்கும் அப்படின்னா நிதானம் அவனை ஜெயிக்க வைக்குது. எந்த இப்போ வந்து shanthanu வை வின் ஓவர் பண்ணி கொண்டு வரதாகட்டும், எல்லாத்துலையும் நிதானத்தை. இப்போ ஒண்ணும் இல்லை, இந்த படத்துல இன்னொரு விஷயம், வேற யாரையும் விட கூடுதலாக இந்த சாதிய சமூகத்தில் அதிகமான சுமை யாருக்கு உண்டுன்னா ஒரு பட்டியல் சாதியை சேர்ந்தவனுக்கு உண்டு. ஏன்னா அவன் தான் சாதிய சமூகத்தில் ரொம்ப அதிகமாக அனுபவிக்கிறான். ஆனா இந்த இந்த சொசைட்டியை சீர்திருத்தணும்னு சொன்னா, சீர்திருத்தினா நம்மளுடைய வாழ்க்கை வந்து சீர்திருத்தப்படும் சொன்னா எல்லா சுமையும் இவனுக்கு உண்டு. கூடுதலாக கரிசனத்தோட, ஏன்னா இவனுக்கு தான் அதிக தேவை இருக்குது, அவன் கூடுதல் கரிசனத்தோட வேற யாரையும் வேலை பார்க்கணும். சிலர் அப்படி எப்படி இருக்கிறாங்கன்னா அவங்களையும் வின்னோவர் பண்ணி கூட்டு வரணும். இந்த படம் அப்படி வின்னோவர் பண்ணி கூட்டு வருது. படத்துல யாருக்கும் நான் தான் குற்றவாளி, நீ தான் குற்றவாளி இல்லை.
டேய் நீயும் நானும் ஒன்னா தானே அடி வாங்கிட்டு இருக்கிறான்னு.
ஆமா, அந்த அஸ் அ சொசைட்டி நம்ம என்ன பண்றோம் அப்படிங்கிறதும், அதுக்கு பிறகு வந்து இந்த காதலை ஹேண்டில் பண்ணது இருக்குல்ல, அது வந்து அந்த எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு.
ஆமா, அந்த படத்துல ஒரு லவ் போர்ஷன் வருது.
அது keerthi pandian ஆகட்டும், ashok selvan ஆகட்டும், ரெண்டு பேரும் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க.
அது ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரும்
நடிகர்களோட தேர்வே வந்து நீங்கள் வந்து இந்த புழுதியில் இருக்கிறவன், புழுதியில் விளையாடுறவன், அவனுடைய நிறம் என்னவா இருக்கும், அது ஆக்சுவலி மேக்கப் போட்ட மாதிரி இல்லை, டேன் ஆன மாதிரி வெயிலே விளையாண்டு.
ஆமா அந்த கலர்ல தான் இருந்தாங்க. ஆக்சுவலி நான் இன்னைக்கு ரோகிணி தேட்டர் போய் பார்த்தேன். shanthanu வந்திருந்தாரு, ashok selvan வந்திருந்தாங்க. அவங்களோட கலர் வந்து எனக்கு வந்து ஸ்க்ரீன்ல இல்லை. அது டோட்டலா இப்போ நம்ம அரக்கோணத்துல இல்ல வேற எந்த ஏரியால தமிழ்நாட்டுல திருவிழா ஆடும்போது என்ன கலர்ல இருப்போம்,
இல்லை, அது ashok selvan ஆகட்டும், keerthi pandian ஆகட்டும், நீங்கள் நானாகட்டும், நீங்களாகட்டும், இல்லை ஏசிலே இருக்கும்போது நம்ம கலர் வேற மாதிரி இருக்கும்.
நம்ம கலர்லேயே கொண்டு வந்திருந்தாங்க.
கொஞ்சம் வெயிலில் திரியும் போது அது ஆட்டோமேட்டிக்காக கலர் மாறிடும், டேன் ஆகிடும். அது வந்து கம்ப்ளீட்லி வேற. அப்போ அது அசோக் செல்வனுக்கும் பொருந்தும், shanthanu க்கும் பொருந்தும். shanthanu வும் அசோக் செல்வனும் தெருவில் இறங்கி வேலை பார்க்குறாங்க, இப்படி தெருவில் இறங்கி கிரிக்கெட் வர்றாங்க, வெட்ட வெளியில் நம்ம மக்கள் மாதிரியே இருக்கிறாங்கன்னா, அவங்க வெள்ளையாகவே இருந்தாலும் அந்த எந்த வெள்ளை இருக்காது, இந்த பாலிஸ்டாக இருக்கிற வெள்ளை இருக்காது, அது மாறும். அதை வந்து அது படத்தில் அவர் கொண்டு வந்திருக்கிறாரு. காதல் குறித்து அது keerthi pandian பேசுறது இல்லை. keerthi pandianோட கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஸ்டிங்காக, இன்ஸ்பிரேஷனாக, எப்பவுமே வந்து அவனை வந்து ஒரு சரியாக வழி நடத்துகிற மாதிரி.
அப்படி இருந்தும் இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து ஒரு கட்டத்துல அவளை விட்டு விலகுற மாதிரி இருக்குது. அப்போ அதை வந்து ஓகே அதுல தாக்கத்துல இருந்து மறுபடியும் மீண்டு ஃபார்வர்ட் ஆகி போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இது வந்து இந்த பசங்களுக்குலாம் தேவை
நீங்கள் அந்த காதலை வந்து கடைசியில் ஒரு ஆணவ கொலையில போய் முடியல.
அப்படிலாம் உங்களுக்கு முடியல. அதான் அந்த படத்துல ஒரு ப்ளஸ் என்னன்னா யாரையும் குற்றம் சொல்லலை, பயணிக்கிறது
காதல் அவனோடு பயணிக்கிறது, அவனோடு உடன் இருக்கிறது, அவனோட வெற்றி வரை துணை நிற்கிறது. ஆனால் அவனோட இல்லை, அது வெளியே போயிருக்குது.
காதல் தான் துணை நினைச்சு, அந்த பொண்ணு இல்லை, அந்த பொண்ணு போச்சு, இருந்தாலும் காதல் நிற்குது. அதான் காதல்.
அவருடைய வார்த்தைகள் நின்னது, வார்த்தைகள் பல வார்த்தை வந்து கடைசி வரைக்கும் நின்னது.
அந்த வார்த்தைகள் நிற்குது, அந்த காதல் நிற்குது. கரெக்ட்.
அதில் வந்து அந்த பொண்ணு யாரு, என்ன ஏது,
அது சரியா எனக்கும் கன்வே ஆகலை. அந்த பொண்ணு வந்து தலித் ஜாதியா காட்டுறாங்களா இல்லை ஆதிக்க ஜாதியா காட்டுறாங்களா, இவங்களுக்குலாம் என்ன பிரச்சனை வருது, அதை எனக்கு கன்வே ஆகலை. பட் அந்த கேரக்டர் ரொம்ப இம்பார்ட்டன்டான கேரக்டர் அந்த படத்துல அமைஞ்சு.
எனக்கு அந்த இது தோணும்போது அந்த அந்த அவங்களோட பாட்டு இருக்குல்ல, பாட்டில் ஒரு லேயரில் வச்சிருக்கிறாங்க. அந்த ரயிலின் ஒலிகள் பாட்டு இருக்குல்ல, அதில் வந்து உன் ஊர் தாண்டிடும் ரயில் பாலம் மேல் என் பூமி முடிந்து விடுதே அப்படிங்கிற வரி வந்து அது யாருன்னு சொல்லுது. நீங்கள் அந்த ஊருக்குள்ள ஒரு ஊர்ல இருந்து அந்த ஊருக்குள்ளே ஊர் தனி, தேரி தனி, காலனி தனி, அதெல்லாம் ரொம்ப வெளிப்படையாக அப்பட்டமாக பேசியிருக்கிறாங்க. அதுல வந்து அந்த பொண்ணு யாருன்னு தெரியுது. அந்த பொண்ணை வந்து குற்றமும் சுமத்தல இந்த படத்துல, நீ ஏமாத்திட்டு போயிட்ட அப்படின்னு குற்றமும் சுமத்தல.
அப்படி மாதிரி இருந்தது.
சரி, அவருடைய நிர்பந்தம், நெருக்கடி.
ஆக்சுவலி அட்டகத்தியோட ஒரு லேயர் வந்து ஒரே ஒரு வசனத்துல இந்த படத்துல வச்சிருப்பாங்க. நீங்க கவனிச்சிங்கன்னு தெரியல.
ஃபர்ஸ்ட்
இவர் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயமாயாச்சு, அந்த பொண்ணு லெட்டரை வந்து படிச்சுட்டு ரொம்ப சோகமா கிணத்தடியில உட்காந்துட்டு இருப்பாரு ashok selvan. அப்போ வந்து shanthanu வந்து கேட்பாரு, என்ன ஃபர்ஸ்ட் லவ் ஃபெயிலியரா ஆகுது? ஃபர்ஸ்ட் லவ் ஃபெயிலியரா, லவ் ஃபெயிலியரான்னு கேட்டிருந்தா அது சாதாரணமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் லவ் ஃபெயிலியரா அப்படிங்கும்போது shanthanu முகத்தோடி பார்ப்பாரு.
கவிதை வந்து அந்த நவம்பர் மாதத்தில் பூத்த டிசம்பர் பூ, தேட்டர்ல எல்லாருமே சந்தோஷப்பட்டு கைதட்டினாங்க.
ஆமா, அந்த Ashok Selvanோட தம்பி வந்து அந்த 90ஸ்ல பசங்க எப்படி கவிதை எழுதுவாங்களோ அந்த மாதிரி கவிதை. அந்த கவிதை சொல்லுங்க, நானும் ஒரு கவிதை சொல்றேன்.
அதான் நவம்பர் மாதத்தில் பூத்த டிசம்பர் பூ.
இது ரொம்ப கிரிஞ்சான கவிதை மாதிரி இருக்கும். ஆனா நாம எல்லாமே அப்போ அந்த காலத்துல எழுதிட்டு இருந்தோம்.
கவிதைங்கிறது என்ன பொறுத்தவரை என்ன தெரியுமா, எழுதுறவனுக்கும் படிக்கிறவனுக்குமான ரிலேஷன். நீங்க எழுதுறீங்க, படிக்கிறவங்களுக்கு புரிஞ்சது, அவங்களுக்கு பிடிச்சதுன்னா போதும். அதுதான் கவிதை. அதனுடைய வாழ்நாள். இந்த ஈசலுக்கு எவ்வளவு வாழ்நாள் இருக்கும்?
அவ்வளவுதான் அந்த கவிதைக்கு.
நீங்க காதலின் போது எழுதப்படுகிற கவிதை வந்து அது ஈசல் மாதிரி. நீங்க எழுதுறீங்க, எதிரில் இருக்கவங்களுக்கு பிடிச்சதுன்னா நல்ல கவிதை, பிடிக்கலையா நல்ல கவிதை.
இந்த கவிதை அப்படி அப்படி இல்ல இல்ல நான் எழுதியிருக்கேன், நான் அதெல்லாம் விட்டுருங்க.
நீங்க எவ்வளவு கவிதை எழுதிருப்பீங்க? நீங்க உங்க லவ்வுக்கு எவ்வளோ
என் ஃப்ரெண்டு ஒருத்தர் எழுதுனா செம்ம கவிதை இதேங்கிறது இருக்கு.
நீர் எழுதுனா கவிதை சொல்லுவோம்,
நான் எழுதின கவிதை விடுங்க, அந்த கவிதையை சொல்றேன்.
அதெல்லாம் கிடையாது. என்ன கேமரா இருக்குன்னு ஏமாத்துறீங்களா?
இல்ல இல்ல, தோட்டத்தில் இருப்பது தென்னை, வீட்டில் இருப்பது திண்ணை, தூரத்தில் இருப்பது சென்னை, நான் நினைத்திருப்பது உன்னை.
போடா வெண்ணெய்.
இந்த மாதிரிலாம் நம்ம 90ஸ்ல எழுதினதை அது ஒரு பக்கம் உசுப்பு விட்டுருச்சு. இந்த மாதிரிலாம் நம்ம எழுதியிருக்கோம், இது படிச்சிருக்கோம், கிண்டலா கூட போயிருக்கோம்.
நல்லா ஒர்க் பண்ணியிருக்காரு டைரக்டர் வந்து, உண்மையிலே நல்லா ஒர்க் பண்ணியிருக்காரு. ஒரு சாரமாக சொல்லணும் படம் அப்படின்னு சொன்னால், கிரிக்கெட்டுங்கிறது எவ்வளோ வந்து அது ஒரு கிரிக்கெட்டுங்கிறது இல்லை,
கிரிக்கெட்டுங்கிற ஒரு களம், இந்த களத்துல வந்து இந்த களத்தை இருக்குது அப்படிங்கிற சொசைட்டில இருக்கிற கிரிக்கெட்ல கொண்டு வந்திருக்காரு.
அதிகாரம் உண்மையிலே யாருக்கிட்ட இருக்குது? சொசைட்டியில் இன்னைக்கும் இந்தியாவில் பார்ப்பன பனியாக்கள் கையில் அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்திற்கு எதிராக நீங்கள் ஃபைட் பண்ணணும். 2024 எலெக்ஷன் வருது, நீங்கள் ஃபைட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒன்று சேர்ந்து இருந்தால் ஒழிய இந்த சக்திகளை வீழ்த்த முடியாது. திரும்ப நமக்கு கிடைச்ச சொற்ப இடஒதுக்கீடு மாதிரி விஷயங்களை கூட பிடுங்கிடுவாங்க. அப்போ இந்த நேரத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, நம்ம ஒன்றா நிற்கணும். இந்த ஒன்றா நிற்கணுங்கிற செய்தி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் ஒன்றும் இல்லை, கிரிக்கெட்டை பொறுத்தளவு கிரிக்கெட்டோட லட்சணம் என்ன, இந்தியா கிரிக்கெட்டோட லட்சணம் அப்படிங்கிறதுக்கு சுனில் கவாஸ்கர்னு ஒருத்தர் உண்டு இல்லை, எல்லாருக்கும் தெரியும். சுனில் கவாஸ்கர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. பேட்டியில் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து பிறந்த சமயத்தில் என் காதில் ஒரு ஓட்டை இருந்தது. எங்கள் மாமா வந்து என்னை வந்து குழந்தைய மாற்றி வச்சுட்டாங்க. என்னை பார்க்க வந்த எங்கள் மாமா என்ன எங்கள் அம்மா பக்கத்தில் படுத்து குழந்தைய பார்த்துட்டு என்ன குழந்தை காதில் ஓட்டை இல்லை, இது நம்ம குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு என்னை தூக்கி கொண்டு நான் என்னை மாற்றி வச்சிருந்த என்னை வந்து மீனவ பெண்ணுக்கு பக்கத்தில் வச்சுருந்தாங்க. அப்புறம் என்னை அங்கேருந்து மீட்டு வந்தார். ஒருவேளை என்னுடைய மாமா என்னை அந்த மீட்டுட்டு வரலன்னு சொன்னால் நான் கிரிக்கெட்டர் ஆயிருக்க முடியாது.
மீனவ குடும்பத்துல இருந்திருந்தா நான் இந்த லெவலுக்கு வந்திருக்க முடியாது அப்படிங்கிறத நேரடியாக சொல்லிட்டாரு அவரு.
ஹானஸ்டாக உண்மை சச்சின் டெண்டுல்கர் வந்து எல்லாத்துக்கும் பொருந்தும்.
கரெக்டா
ஆனாலும் நம்ம வந்து அவங்களுடைய திறமையின் பொறுத்து பாராட்டுகிறோம்.
பாராட்டுறோம்.
அதில் வந்து ஒரு பெரிய அந்த டீவியேஷன் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், கலைஞர் வந்து தனக்கு பிடித்த விளையாட்டு வீரர்னு சொன்னால் அவர் தோனி, கபில் தேவ் சும்மா சாதாரணமாக சொல்லக்கூடாது.
அரசியல் பூர்வமான ஸ்டேட்மெண்ட் அது, அப்படிதானே? அந்த விருப்பங்கள்
ஆமாம், அது ஏன் அப்படிங்கிறது இருக்குல்ல. இப்போ வந்து நம்ம ஈபா சிந்தன் அவர் தோழர் கூட ஒரு அந்த பாபு பல்வன்கர் பற்றி எழுதியிருக்காரு. பாபு பல்வன்கர் வந்து அவர் மேலே அப்படியான அப்ரஷன் இருந்தது. அவர் அந்த கிரிக்கெட் கிளப்ல அவர் சந்திச்சது, அவர் திறமையை பயன்படுத்தினாங்க, சாப்பிடக்கூட பயன்படுத்த மாட்டாங்க, அப்படியான இடைவெளி இருந்தது. இந்த விவரங்கள்லாம் படிச்சு தான் ஒரு கிரக்ஸா டைரக்டர் வந்து நல்ல படத்தை
அதனாலதான் இந்த படத்துலயும் ஒரு கேரக்டர் வச்சிருக்காரு. எப்படி சார்பட்டா பரம்பரையில வந்து ஒரு டான்சிங் ரோஸ்னு ஒரு கேரக்டர் வருதோ அதே மாதிரி இந்த படத்துலயும் ஒரு கேரக்டர் வருது, புல்லட் பாபு. அந்த புல்லட் பாபு வந்து ஜஸ்ட் ஒரு வாரத்துல தூக்கி போட்டுறாரு. என்கிட்ட எவ்வளவு திறமை தான் உன்னை எடுத்துக்க மாட்டாங்க எனக்கு தெரியும், பிளட்டி பெகஸ், நான் அதனால அந்த டீம்ல விளாட மாட்டேன். இந்தியா டீம்லயே அவருக்கு விளாடுறதுக்கு சான்ஸ் இருந்து பிளட்டி பெகஸ் நான் விளாட மாட்டேன் அப்படின்ட்டு அசால்ட்டா டட்டு அடிச்சு தள்ளுறாரு.
போற போக்கில் நான் விசாவுக்காக காத்திருக்கிறேன்.
போற போக்குல எந்த டீம்ல விளாடுவீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ்க்காக தான் விளாடுவேன், விசாக்காக காத்திருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வசனத்தை டக்குன்னு சொல்லிட்டு போவாங்க. இதனால மெனக்கெட்டு திணிக்கவே இல்லை. ஆனா அந்த வசனம் கரெக்டா பொருந்தது. விசாக்காக காத்திருக்கிறேங்கிறது வந்து அம்பேத்கரோட புகழ்பெற்ற நூல்.
எப்பவுமே அந்த கருப்பின மக்களுடைய ஒடுக்குமுறைக்கு எதிரான போராட்டம் இருக்குல்ல, அது எப்பவுமே அவருக்கு இன்ஸ்பிரேஷன் பிடிச்சிருக்குது. அவர் வந்து அடிக்கடி இந்தியாவில் இருக்க தீண்டப்படாத மக்களுடைய துயரத்தையும் கற்பின மக்களோட துயரத்தையும் ஒப்பிட்டு ஒப்பிட்டு தான் அவர் நிறைய பேசுறாரு. அப்படி அந்த லிங்கை வந்து உட்காந்து ப்ரீச் பண்ணி அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா, கற்பின மக்கள் போராட்டத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா அப்படிலாம் இல்லை. நீங்கள் அந்த புல்லட் பாபு உள்ள இறங்கி ஒரு இது வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன். அப்புறம் மேபி யாரும் போய் தேடி படிக்கலாம். அப்படி நிறைய குறியீடுகள்ங்கிற பேரில் நிறைய விஷயங்களை வச்சு திணிச்சு அப்படி எதுவும் பண்ணாங்க. கதைக்கு என்ன தேவையோ அதை வந்து ரொம்ப நேர்த்தியாகவே இயக்குனர் செஞ்சிருக்கிறார்.
ஈவன் அந்த டீமுக்கு கோச் கூட ஒரு துப்புரவு தொழிலாளரை வச்சிருப்பாங்க.
அவர் கடைநிலை தொழிலாளி. அவர் பக்ஸ் வந்து முழுக்க
ஆமா, பக்ஸ் தான் அது. படம் முழுக்க அவர் பெர்ஃபார்மன்ஸ் பக்காவா இருக்குது. பிளஸ் அவரோட ஃபர்ஸ்ட் படமே கிரிக்கெட் ஃபீல்டு தான் இன்ட்ரோ ஆனாரு. ஸோ இந்த படத்துல அவர் நேர்த்தியான ஒரு கிரிக்கெட் கோச்சா அழகா வராரு.
அதில் அவர் சொல்வார்ல, என்ன மாதிரி ஓன்ட்ட வேலை பார்க்கல நான் இப்போ கோச்சு, நீ உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அந்த மிரட்டுறது. அவரும் வந்து நல்ல சூப்பராக அவர் வந்து அந்த கேரக்டர் வந்து மெல்ல எவால்வ் ஆகி ஒரு குறிப்பிட்ட கதாபாத்திரம் அந்த அவர் வந்து நடந்து வருவார். காலு மேலே காலு போடு ராவண குலமே அப்படிங்கிற இது வரும். டைரக்டர், எடிட்டர் எல்லாத்துக்கும் பொருந்தும்.
இவர் காலில் ஏற்கனவே வெட்டு விழுந்திருக்கும். இந்த
ஆமாம், அவர் வந்து அந்த காலில் வந்து வெட்டுப்பட்ட காலோட தத்தி தத்தி வருவார். இன்றைக்கு ராவண குலத்தின் நிலைமை அதுதான்.
அதுதான்
நம்ம வந்து கண்டிப்பாக கால் மேலே கால் போடணும். அதில் வந்து keerthi pandian அந்த ப்ரெஸ் மீட்டில் கரெக்டாக பொருந்தி சொன்னாங்க. ஒரு நல்ல சோஷியல் கான்சியஸ் உள்ள நபர்களுடைய ஒரு முக்கியமான அட்டம்ப்ட்.
கூட்டு கூட்டு உழைப்பு தான் இது.
ஆமாம், இந்த படம் அவசியம் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம்.
பக்ஸ் இதுல இன்னொன்னு சொல்லுவாரு, உங்க ரெண்டு பேரும் ஒரு கட்டத்துல பிரிஞ்சு நிற்பாங்க. அப்போ சொல்லுவாரு, உங்க ரெண்டு பேரும் மண்டையில இதாண்டா இருக்குது, திருத்தவே முடியாது அவங்கள அப்படின்னு ஒரு விரக்தியில திட்டுவாரு. இது வந்து வெறும் ஒடுக்கு அந்த ஆதிக்க ஜாதி இல்ல ஊர் சாதிக்கிறவங்க மட்டும் திட்டல, ரெண்டு பேருமே அவர் திட்டி அந்த இடத்துல மறுபடியும் உங்களை ஒருங்கிணைப்பாரு. ஸோ இந்த வகையில மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்றாரு அந்த டேரக்டர் வந்து யாரையும் தனியா குத்தம் சொல்லல, தப்பு இருந்தால் அது நம்ம ரெண்டு பேர் மேலேயும் தான், ரைட் இருந்தாலும் அது நம்ம ரெண்டு பேரும் தான்.
கூட குறைச்சல் இருக்கலாம், ஆனால் தவறுகளுக்கு வந்து நமக்கு பொறுப்பு இருக்குது. எல்லாரும் சேர்ந்து தான் ஒற்றுமைங்கிற அந்த இலக்கு அடையணும்னா எல்லாருமே விட்டு கொடுக்குற வேலையை செய்யணும், எல்லாருமே கடந்து வரணும். அந்த மெசேஜ் தான்.
இன்னொன்னும் இருக்குது, பெண்களை பத்தி இந்த படத்துல பேசாம இருக்க முடியாது. இப்போ ஒரு பொண்ணுக்கு வந்து கிரிக்கெட் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி தான், பொண்ணுன்னா சீரியல் பார்க்கும். இந்த படத்தை அப்படி கிடையாது. keerthi pandian வந்து கிரிக்கெட்டை விழாவாரியா பேசுறாங்க. அப்புறம் இப்போ மலையாளத்துல ஒரு படம் வந்துச்சு, சேசம் மைக்கேல் ஃபாத்திமான்னு ஒரு முஸ்லீம் ஃபேமிலிலேருந்து ஒரு பொண்ணு வந்து எப்படி வந்து வரண ஃபுட்பால் மேட்சுங்கிறது. இந்த படங்கள் எல்லாமே என்ன சொல்லணும்னா பொண்ணுங்களுக்கும் விளையாட்டு தெரியும், விளையாட்டு வீரர்களுக்கு தெரியும், அதை பற்றி எல்லாம் நாலேஜும் அப்படிங்கிற மாதிரி.
எங்களை விளையாட விட்டாதான்டா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது.
எந்த வகையில பார்த்தாலும் சரி ஒரு சமூக அக்கறையோட அதை வந்து வெறும் போதனையா இல்லாம ஒரு நீட்டான ஒரு படம். ப்ளஸ் இதுல யூஏ கொடுத்துருக்காங்க, அது எனக்கு காரணம் புரியல. இந்த படத்துக்கு வந்து சென்சார் போர்டு வந்து யூஏ கொடுத்துருக்காங்க. அதுக்கு அதுல ஒண்ணுமே இல்லை, அப்படி வயலன்ஸ் இல்லை. அப்புறம் என்ன சொல்றது, நியூடிட்டி இந்த மாதிரி.
ஏன் வந்து எதுக்கு சொல்லியிருப்பாங்கன்னா, அது வந்து நீங்க சாதி கூடாதுன்னு சொல்றோம்ல, அதனால ஏன் சொல்லியிருப்பேன்.
அது அதாவது சாதி கூடாதுன்னா அது வல்கர். இப்படி ஒரு
இந்திய சமூகத்துல சாதி கூடாதுங்கிறது வல்லுநர் தான். எது வந்து ஆபாசம் இல்லாதுன்னா சாதி வேணும், சுக்லாம் பரதரம் சசிவர்ணம்னு சொன்னாதான் அது வந்து நீ வந்து ஓகே.
அதுக்கு ஏ சர்டிஃபிகேட்லாம் கொடுக்கணும்,
யூஏ ஏன் கொடுத்தாங்க?
அதுக்கு சுக்லாம் போறதுன்னா ஏதனையா கொடுக்கணும், ஏகப்பட்டதுக்குமே அந்த.
இல்லை, அதான் சொல்றேன். அப்போ வந்து சென்சார் போர்டுல இருந்து இந்த படத்துல முழுக்க முழுக்க குடும்பத்தினர் இந்தியாவில் இருக்க எல்லாருமே பார்க்க வேண்டிய படம். இந்த படம் இந்த இயக்குனரே ஒரு மிகப்பெரிய உயரத்துக்கு எடுத்துட்டு போவோம். அவர் எந்த உயரத்துக்கு போனாலும் இந்த சென்ஸை வந்து அவர் இன்டாக்டா வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு நண்பனாக என்னுடைய விருப்பம்.
எனக்கு வந்து ஒரு நல்ல படம் கிடைச்சிருக்கோ என்னவோ, ஒரு நல்ல இயக்குனர் இன்னொருத்தர் உள்ள வந்திருக்காரு. இயக்குனர்னா சும்மா அதை இதுன்னு போட்டு ஒரு மசாலாவா மேஜிக் பண்ணி தூக்கி போடுற அது இல்லை. எனக்கு சமூக அக்கறையில் இன்னொரு இயக்குனர் வந்திருக்காரு. மோகன்ஜிக்கள் வராங்க, முத்தையாக்கள் வராங்க, அதை விட நம்ம டபுளா வரணும்னு
ஷார்ட்ஸ்ல இருந்து எல்லாமே வந்து சென்சிபிளாக தான் வச்சிருக்காரு. ஏதோ ஒரு கிரிஞ்சா அமெச்சூரா அப்படிலாம் இல்லை. ரொம்ப நேர்த்தியாக அவர் வந்து இந்த டீமை செட் பண்ண விதமே ரொம்ப நேர்த்தியானது. அங்கேயே அவருக்கு பாதி வெற்றி. படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த வெற்றி வந்து இன்னும் பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நீலம் உள்ளிட்ட ரஞ்சித் தோழருக்கு, அப்புறம் இதர நண்பர்கள், அதில் வேலை பார்த்த நண்பர்கள் எல்லாருமே என்னுடைய நண்பர்கள் தான். அவர்களுக்கு எல்லாருக்குமே வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இன்னொருத்தருக்கு சிறப்பான வாழ்த்து சொல்ல விரும்புகிறேன். அந்த படத்துல சாம்ங்கிற ஒரு கேரக்டர் வரும், அசோக் செல்வனுக்கு தம்பியா. அவர் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. அவருக்கு ஒரு சிறப்பான வாழ்த்து சொல்லிடலாம். ஒட்டு மொத்தமாக பார்த்தா இந்த படம் இப்போ அவசியமான தேவை. இதை நீங்கள் வந்து இந்த எலெக்ஷனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், சொசைட்டிலையும் அப்ளை பண்ணிக்கலாம், எந்தெந்த இடத்துலலாம் உங்களுக்கு பிரச்சனை, சினிமா ஃபீல்ட்லேயே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். யார் வந்து நம்மளை அடக்குறா, நாம எப்படி நிற்கிறோம், ஒத்துமையாக இருந்தால். அது ஒரு டைலாக் வருமே, ஒரு நாயை கள்ளம் கொண்டு அடிச்சுன்னு வச்சுக்கோங்க, அது சிங்கிள் நாய், அது ஓடும். நீங்கள் ஒரு தேன் கூட்டில் கள்ளம் கொண்டு எரிஞ்சு வச்சுங்க, நாம தான் ஓட வேண்டியிருக்கும்.
ஏன்னா தேன் ஒற்றுமையாக இருக்குது.
தேன் ஒற்றுமையாக இருக்குது, தேனீகள்.
அப்போ நம்ம அதை வந்து ரொம்ப ஸ்வீட்டாக தேனொழுக அன்பொழுக அவர் அதை பேசியிருக்கிறதா முக்கியம்.
படம் நீட்டாக இருக்குது. அதான்
அவர் சொன்னது, தம்பி திருந்துங்கடா,
டீ குடிப்போனார், டீ வாங்கி தரேன்னு சொல்லலை, அதிகார தோரணையில் சொல்லலை, இல்லை நீ தப்பு பண்ணுறேன்னு சொல்லலை, திருந்துங்கப்பா, நம்மளாம் டீ குடிக்கலாம் ஒன்னா, அதுதான்.
சூப்பர். அதுதான் செய்தி. மக்கள் மன்றத்தில் வைப்போம். மக்கள் எல்லாரும் படத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதான் விருப்பம். இன்னொரு படம் பார்த்து பேசலாம் நம்ம. நன்றி.
நன்றி.